இன்று கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது ஏற்கனவே சட்ட வைத்திய அதிகாரிகளினால் அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட இருந்தது. அந்த இடத்தில் இன்று சட்ட வைத்திய அதிகாரிகளின் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் இறந்த மண்டையோட்டு தொகுதிகளில் எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள், இறப்புக்கான காரணங்கள் போன்ற விவரங்களும் குற்றத்துக்கான சம்பவத்துக்கான விடயதானங்கள் சம்பந்தமாகவும் இன்று அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டு இருந்தன. இந்த இறுதி அறிக்கையை அடுத்து காணாப்போனோர் அலுவலகம் இந்த இறுதி அறிக்கையில் காணப்படுகின்ற இலக்கங்கள், அதாவது தமிழீழ விடுதலை புலிகளின் இலக்கமாக கருதப்படும் இலக்கங்களை பத்திரிகைகளில் பிரசுரிக்க இருக்கின்றார்கள். அந்த பிரசுரத்தின் பிற்பாடு இது சம்பந்தமான தொடர்புடைய மக்கள் நீதிமன்றத்துக்கு வந்து நீதிமன்ற பதிவாளரிடம் இது சம்பந்தமாக தெரிவிக்கும் போது இதற்கொண்டு மேற்கொண்டு நடவடிக்கைகள் மேற்கொள்வது சம்பந்தமாக தீர்மானம் எடுக்கப்பட இருக்கின்றது. ஆகவே இந்த இறுதி அறிக்கையை வைத்துக்கொண்டு காணாப்போனோர் அலுவலகம் பத்திரிகை பிரசுரத்தின் பிற்பாடு இது சம்பந்தமான முடிவெடுக்கப்பட இருக்கின்றது. இந்த வழக்கு மீண்டும் எட்டாம் மாதம் இருபத்தெட்டு இருபத்தெட்டாம் தேதி கூப்பிட இருக்கின்றது.
வணக்கம். நான் சட்ட வைத்திய அதிகாரி கனகசபாபதி வாசுதேவா, முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலை. இன்று இருபத்தி ஒன்பது அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி அகழ்வு பணி தொடர்பான வழக்கு இன்று மா நீதவான் நீதிமன்றம் முல்லைத்தீவில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் பொழுது சட்ட வைத்திய அதிகாரிகள் குழுவினால் தயாரிக்கப்பட்ட முற்று முழுதான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது நீதிமன்றத்தில். முக்கியமாக இந்த அறிக்கையில் கண்டெடுக்கப்பட்ட அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஐம்பத்தி ரெண்டு எலும்புக்கூடுகள் தொடர்பான வயசு, பாலினம், ஆனா பெண்ணா, மற்றது மரணத்துக்கான காரணம் போன்ற முக்கிய விவரங்கள் அடங்கிய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இன்றைய நீதிமன்றத்தின் நீதிமன்ற நடவடிக்கையின் பொழுது இவ்வாறு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் இறந்தவர்கள் யார் என்றது இன்றும் அடையாளம் காணப்படப்படாத நிலையில் அவர்களை மேலும் அடையாளம் காணும் முகமாக கௌரவ நீதவானவர்களால் காணாமலாக்கப்பட்டோர் சங்க பிரதிநிதிகள், காணாமலாக்கப்பட்ட சங்க அலுவலகம் ஆகியோருக்கு அவர்களை கண்டறியுமாறு கண்டறிய உதவுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள் அந்த
அது சம்பந்தமான இது ஒரு சம்மரி பண்ணி ஒரு டேபிள் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. எனக்கு எத்தனை ஆண் பெண்ணுன்னு தெரியல, வயது எல்லாம் கொடுக்கப்பட்டுள்ளது.
வேறு யார் திரண்டை இந்த ஆஜராகினார்?
இன்று காணாமலாக்கப்பட்டோர் சங்க அலுவலக சார்பாக சட்டத்திறனிகளும் காணாமலாக்கப்பட்ட உறவினர்களின் சார்பான சட்டத்திறனிகளும் ஆயராயின்.
இறப்புக்கான காரணம் சூட்டு காயங்கள் அல்லது
இறப்புக்கான காரணம் குண்டுபடிப்பு அல்லது சூட்டுக்காயம் ரெண்டும் தான் அனைமா மட்டும் உள்ளதாக இருக்கு. சில எலும்புக்கூடுகளில் மரணத்துக்கான காரணம் கண்டறியப்படவில்லை. என்னென்றா அது கண்டெடுக்க எலும்புக்கூடுகள் சில பகுதிகளில் மட்டும் இருந்தமையால் கண்டறியப்படவில்லை.
அடுத்த வழக்கு
அடுத்த வழக்கானது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது.